மணி கிட்டத்தட்ட 1:30 மணி இன்னைக்கு ஃப்ரைடே. கடந்த ஒரு 3 நாளாகவே என்னென்னா கரெக்டாக இந்த டைமுக்கு ஒரு டோட்டலாக கவர் ஆகி பயங்கரமான நள்ளிரவு போல் ஒரு பனி குளிர் கொடுத்துட்டு அப்படியே 3, 3:30 போல் விலகி போயிடுது இந்த மிஸ்டானது. அந்த நல்லா பாருங்க, ஒரு சைடு வெயிலாக இருக்குது, ஒரு சைடு நல்ல அருமையான வெயில். அப்படியே திருப்பினான்னா ஒரு பனி படர்வு, மூடு பனி, வித்தியாசமான காலநிலை. நான் சொல்லி வச்ச மாதிரி அந்த 1:30 மணிக்கு இது நடைபெறுறது ஒரு அதிசயம்தான். இயற்கையை யாருமே அவ்வளோ எளிதாக புரிஞ்சிக்க முடியாது. தொடர்ந்து 3 நாளாக பார்த்துட்டு வரப்போ இப்படி தான் இருக்குது. ஸோ வெயிலில் வேணுன்றவங்க வெயில் பக்கம் போய் இருந்துக்கலாம். எனக்கு சில்னஸ் வேணும் அப்படின்றவங்க சில்னஸ் பக்கம் போய்க்கலாம். இதோட சென்டர் பார்ட் இது.